சரி, காவல்துறை தான் எச்சரிக்கை கொடுத்தாங்க, இருபத்தி ரெண்டு கண்டிஷன் கொடுத்தாங்க, கேட்டிங்களா? காவல்துறை தான் ஐம்பது மீட்டருக்கு முன்னால் நின்று போகாதீங்க, போனால் அது கூட்ட நெரிசல் வந்துடும், ஸ்டாம்பேட் ஆயிரும்னு சொல்கிறாங்க, கேட்டிங்களா? உங்கள் உயிருக்கு பாதுகாப்பு வேணும்னா மட்டும் நீங்கள் காவல்துறை சொல்கிறத கேட்குறீங்க. மக்கள் உயிருக்கு பாதுகாப்பு வேணும்னு காவல்துறை சொல்லும்பொழுது நீங்கள் கேட்கலையே. மக்கள் உயிரை கொண்டு கொன்றதுக்கு காரணமாக இருந்தீங்க தானே இருந்தீங்க. ஒட்டுமொத்த தாவேகாவும் தலைமறைவாக இருந்தது வரலாற்றில் எங்கேயாவது இருக்கா? அங்கே போய் என்னாச்சு, மூணு நாள் கழிச்சு குருமூர்த்தியை சந்தித்த பிறகு வீடியோ போடுறீங்க.
குருமூர்த்தி சந்திச்சாங்களா சார்?
ஆமாம், குருமூர்த்தி சந்தித்தது உண்மை. அப்போ இது நடந்தது உண்மை. நீங்கள் போய் அது அந்த பட்டினப்பாக்கம் ஓசானியா அப்பார்ட்மெண்ட்டுடைய சிசிடிவி எடுத்து பாருங்கள், லிஃப்ட்டில் சிசிடிவி எடுத்து பாருங்கள். விஜய் போனது லிஃப்ட்டில் இருக்கும், குருமூர்த்தி போனது லிஃப்ட்டில் இருக்கும், சிசிடிவி இருக்குது.
ம்.
வன்முறையை தூண்டக்கூடிய படங்களை நடித்தார், துப்பாக்கி கலாச்சாரத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணார், ரவுடி கலாச்சாரத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணார், போதை மருந்து கலாச்சாரத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணார், போதை கடத்தலை இன்ட்ரடியூஸ் பண்ணார். இதெல்லாம் செலிப்ரேட் பண்ணுற ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய ரசிகன் அதைத்தானே செய்வான். நீ வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாடின இல்ல, நீ ஒரு டிக்கெட்டுக்கு ஆயிரம் ரூபா வாங்கினவன் தானே. பாட்டிலுக்கு பத்து ரூபா நீ பாடின, ஆனா உன் படத்துல வந்த டிக்கெட்டுக்கு நீ ஆயிரம் ரூபா வசூல் பண்ணவன் தானே. அப்ப சட்டப்பூர்வமா மோடி மாதிரி ஊழல் பண்ண தெரியணும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு. மோடி மாதிரி ஊழல் பண்ண தெரியலன்னு நீங்க மாட்டிட்டு தான் முழிப்பீங்க. மோடி அதை வச்சு தான் உங்களை சிபிஐல பிடிச்சி உள்ள போடுவார், அதை வச்சு தான் இடியை வச்சு ரைட் பண்ணுவார். மோடி மாதிரி செயற்கை நுண்ணறிவு ஊழல் பண்றதுக்கு நீங்க புரிஞ்சுக்கோங்க, உங்களை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுங்க. இதை வச்சு நீ என்னத்தை நீ வந்து சாதனை பண்ணுவ? உன்னை நம்பி எப்படி பொதுமக்கள் ஓட்டு போட முடியும்? உன்னை நம்பி விஜய் என்ற நடிகனை பார்க்க வந்த பெண்கள் இன்னைக்கு செத்து போயிருக்கான். விஜய் என்ற நடிகனை பார்க்க வந்த குழந்தைகள் இன்னைக்கு உயிரை மாய்த்திருக்கிறது. அந்த குழந்தை என்ன படிச்சு பாவம்? என்ன வீடியோ காலில் பேசி என்ன பண்ண? இருபது லட்சம் கொடுக்குறேன், ஏன் இது வரைக்கும் கொடுக்கல? நீ ஏன் கொடுக்கல? ஏன் இருபது லட்சம் தான் உன்னால கொடுக்க முடியும்? உச்சபட்ச நடிகர் தானே நீ. ஆயிரம் கோடி சம்பளம் வாங்குறீங்களா வருஷத்துக்கு? அதை விட்டுட்டு தானே இங்க வந்த. அந்த ஆயிரம் கோடி சம்பளம் வாங்கின சொத்து உன்ட்ட இல்லையா? ஏன் ஆளுக்கு ஒரு கோடி கொடுத்து நாற்பத்தோரு கோடி கொடுக்க முடியாது உன்னால? சர்க்கார் படத்தில் எதை கொடுத்தன? ஃபேனை, மிக்சி, கிரைண்டர் எல்லாத்தையும் கொடுத்தன நீ. அந்த ஃபேனு, மிக்சி, கிரைண்டரை கொடுக்க சொன்னது நான். ஜெயலலிதா அம்மாட்ட சொல்லி லேப்டாப்பு, ஆடு, மாடு, கோழி, ஃபேனு, மிக்சி, கிரைண்டரு இதெல்லாம் கொடுக்க சொல்லி திட்டம் வகுத்து கொடுத்தது நான்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு பொன்ராஜ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், சட்டப்பேரவையில் எதிரொலித்த கரூர் விவகாரம், விவரங்களை அளித்த முதல்வர், விமர்சனங்களை அடக்கிய எடப்பாடி பழனிசாமி, யாருக்கு என்ன நோக்கம் இருக்கிறது என்ற கேள்வி இருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க?
நடந்த சம்பவத்தை பற்றி தெளிவான விளக்கத்தை திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்கிறார்.
ஓகே.
எதிர்கட்சிகளுக்கு எழுப்ப வேண்டிய சந்தேகங்களை திரு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எழுப்பியிருக்கிறார்.
ம்.
அதுக்கான தகுந்த விளக்கத்தை வந்து முதல்வர் கொடுத்திருப்பதாக தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
தமிழக அரசு, தமிழக முதல்வர் ம மருத்துவ மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மற்றும் களத்தில் இருக்கக்கூடிய கரூர் எம்எல்ஏ திரு செந்தில் பாலாஜி, அப்புறம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அப்புறம் மா மூன்று மாவட்ட தலைவர்கள், எண்ணூறு மருத்துவர்களை அழைத்து இருபத்தி ரெண்டு உடற்கூராய்வு மருத்துவர்களை வைத்து ஐந்து டேபிளில் வச்சு கிட்டத்தட்ட பதினைந்து மணி நேரம் அவர்கள் வந்து உடற்கூராய்வு செய்து நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்து நிவாரணம் வழங்கி யார் மீதும் குற்றச்சாட்டு சொல்லாமல் அந்த நிலைமையை வெற்றிகரமாக தமிழக முதல்வர் சமாளித்திருக்கிறார் என்று தான் நாம் கருத வேண்டியிருக்கிறது.
ம் ஓகே ம் ம் ஓகே.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செருப்பு கொண்டு வீசினாங்க, கத்தியை வச்சு குத்துனாங்க, ஸ்ப்ரே பண்ணாங்க, இந்த மாதிரி குற்றச்சாட்டு அவர் சொல்கிறார்.
ஆம்புலன்ஸ் உள்ள வந்தாங்க. ம்
இது வந்து தவெகவினர் தங்களை காத்து கொள்வதற்காக திமுகவின் மேல் பழி போடுவதற்காக சொன்ன குற்றச்சாட்டுகளை திரு எதிர்க்கட்சி தலைவர் வந்து அவர் ரிப்பீட் பண்ணுறார்.
ம்
அப்படி எந்த விதமான ஆதாரமும் அங்கே இருந்த மாதிரி தெரியல. கத்தி குத்து காயம்பட்டு யாரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படலை.
ஓகே.
இரநூறு பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க, இரநூறு பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க.
ம் ம் ம்
ஒருத்தரும் கத்தி குத்து காயம்பட்டு அனுமதிக்கப்படலை, சரியா?
ஓகே.
ஒருத்தரும் கண்ணில் ஸ்ப்ரே பண்ணி அதில் அதில் மயக்கம் வந்து விழுந்ததாக யாரும் அனுமதிக்கப்படலை.
ம்
அதனால் அந்த இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வந்து பொய்யான குற்றச்சாட்டுன்னு அன்றைக்கே நிரூபணம் ஆகிவிட்டது.
ஓகே.
எனவே வந்து செருப்பை வீசியிருக்கான் அப்படின்னா அது கவன ஈர்ப்புக்காகத்தான் வீசப்பட்டது என்பது நம்ம அந்த வீடியோ காட்சிகளை பார்த்தாலே தெரிந்தது.
ம்
கண்ணு முன்னாலே செத்து விழுகிறாங்க, கண்ணு முன்னாலே தூக்கிட்டு போகிறாங்க,
ம்
சொல்லி சொல்லி பார்க்குறாங்க, கேட்கலை. அப்போ தலையில் அடிச்சுட்டு அழுகுறான், அப்படி அடிக்கிறான், அந்த மாதிரி செத்துட்டான்னு சொல்கிறான். அப்போ அதுவும் தெரியாதப்ப செருப்பு கொண்டு வீசியாவது கவனத்தை கவர்ந்து ஆம்புலன்ஸை கொண்டாந்துடலாமா, ஏதாவது போலீஸை வச்சு காப்பாற்றிடலாமா, என்னமோ ட்ரை பண்ணுறாங்க.
ம்
இப்போ இதெல்லாம் வந்து மக்கள் அங்கே பட்ட வேதனைப்பட்ட மக்களுக்கு தான் தெரியும் அந்த வலி.
ஓகே.
ஸோ எனவே வந்து இதுக்கு முழு காரணம் விஜய் தான். முழு முதல் காரணம் இந்த ஒட்டுமொத்த ஸ்டாம்பேடுக்கு காரணம் விஜயும் விஜயினுடைய ஆறு ஆறு நபர்களும் தான் இதுக்கு காரணம்.
ஓகே ஓகே.
எனவே வந்து அவர்கள் இந்த குற்றச்சாட்டிலிருந்து தப்பிக்க முடியாது.
ம்
அவர்கள் தான் கொடுத்த டயத்துக்கு வரல, பன்னெண்டு மணிக்கு வர்றேன்னு சொல்லி ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. யார்? புஷி ஆனந்த்.
புஸ்ஸி ஆனந்த். ஆமாம்.
மூணுலேருந்து பத்து மணி வரைக்கும் பெர்மிஷன் வாங்கியிருக்காங்க. ஆனால் பன்னெண்டு மணிக்கே வருவேன்னு சொல்லி மக்களை தவறான வழியில் பொய்யான தகவலை சொல்லி மக்களை கூட்டியது யார்?
ம் ஓகே.
புஸ்ஸி ஆனந்த்.
ம்
நீ பத்து நிமிஷம் திக்கி திணறி பேசுகிறதுக்கு பத்து மணி நேரம் தாமதமாக வருவியா நீ? அப்போ என்ன அர்த்தம் அது? அப்போ அந்த கூட்டத்தை ஒரு கரூருக்கு மீட்டிங் போனால் கரூர்காரங்களை தான் நான் கூப்பிடணும்.
ம்
ஈரோடு, தேனி, கோயில்பட்டி, மதுரை, திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரத்துலேருந்துலாம் ஆளுங்க வந்தாங்கன்னா அது என்ன அர்த்தம்? அதுக்கு மாநாடு நடத்திட்டு போயிடலாம்ல நீங்கள்.
ம்
ஒவ்வொரு ஊருக்கு ஒரு மாநாடு நடத்திட வேண்டியதுதானே. தமிழ்நாடு முழுக்க இருந்து கூட்டத்தை கூட்டி என்ன கூட்டம் இருக்குது கூட்டம் இருக்குன்னு சொல்லி காமிச்சிடலாமே.
தேர்தல் பிரச்சாரத்துக்கு எந்த மாவட்டத்துக்கு போகிறீங்களோ அந்த மாவட்டத்துக்கு நீ வந்து கரூர்லேயே பத்து இடத்த கேட்டிருக்கலாம்ல.
ம்.
பத்து இடத்த கேட்டு கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் இங்கே ரெண்டு தொகுதி, இங்கே ரெண்டு தொகுதி, இங்கே ரெண்டு தொகுதின்னு வச்சு பத்து இடத்துல வச்சுருந்தா கூட்டம் டிஸ்பர்ஸ் ஆகிருக்கும்ல.
ஓகே.
அப்போ மக்களை உண்மையாக சந்திக்க வேண்டும், மக்களை வந்து மக்கள்கிட்ட வந்து அரசியல் கருத்துக்களை பேசணும், திமுக அரசு மீது குற்றச்சாட்டு சொல்லணும், பிஜேபி அரசு மீது குற்றச்சாட்டு சொல்லணும், நான் வந்தால் இதை செய்வேன் என்று சொல்ல வேண்டும் என்ற உண்மையான எண்ணம் விஜய்க்கு இருந்திருந்தால் அவர் வந்து இதை செஞ்சிருப்பார்.
ஓகே.
அவருடைய எண்ணமெல்லாம் வந்து கரூரில் தி முப்பெரும் விழா நடத்தியது, இது என்ன முப்பத்தி ரெண்டு பேர் விழாவா என்று அந்த ஈகோ, அதாவது ஏதோ ஒரு முப்பத்தி ரெண்டு பேர் விழா நடந்தது என்று அவர் சொல்கிறாரு.
ம்.
அப்போ அவருக்கு அந்த கரூர் விழாவுக்கு எதிர் விழாவாக டிசம்பர் மாதம் ஷெட்யூல் பண்ணதை சீக்கிரம் ஷெட்யூல் பண்ணி கரெக்ட் டயத்துக்கு வராமல் பத்து மணி நேரம் தாமதமாக வந்து ஏற்கனவே இருபதாயிரம் பேர் அங்கே பத்தாயிரத்தி ஐநூறு பேருக்கு பெர்மிஷன் வாங்கி இருபதாயிரம் பேரை கூட்டி கையோட கூட நாமக்கல்லேருந்து பத்தாயிரம் பேரை கூட்டு வந்து பெரிய படகு கப்பல் மாதிரி இருக்க பஸ்ஸை கொண்டாந்து உள்ளே மோதி கூட்டத்தினுடைய நெரிசலை உருவாக்கி நான் அந்த ஸ்பாட்டுக்கு தான் போவேன், ஐம்பது மீட்டருக்கு முன்னால் நின்று பேசுங்கன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
போலீஸ் எச்சரிக்கையை மீறி அங்கே ஸ்பாட்டுக்கு தான் போவேன்னு போகிறாங்க. இப்போ போலீஸ் அந்த ப பஸ்ஸு போகிறதுக்கு வழி விலக்கி தானே விடணும்.
ம்.
அப்போ கூட்டம் வந்து இந்த பஸ்ஸு உள்ளே நுழைய ஏற்கனவே இருந்த கூட்டம் வந்து அப்படியே பின்னால் போக பின்னால் லாஸ்ட்டில் இருந்தவங்களாம் விழுந்து செத்து போயிட்டாங்க. இது நம்ம கண் கூட கண்ட உண்மை. அது இறந்த உடனே அந்த களத்துல நின்றுக்கணும் ஒரு தலைவன்னா.
ஓகே. ம்.
களத்தில் நிற்காம தன் உயிர் பெருசு அப்படின்னு சொல்லி கரூருக்கு ஓடி, கரூர்லேருந்து திருச்சிக்கு ஓடி, திருச்சியிலேருந்து பனையூருக்கு ஃப்ளைட்டை பிடிச்சி ஓடி போயிட்டீங்களா? அப்புறம் எப்படி தலைவனா?
இல்ல, காவல்துறையினர் தான் வந்து எச்சரிக்கை கொடுத்தாங்க, நீங்க இங்க இருக்காதீங்க, நீங்க கிளம்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆ சரி, காவல்துறை தான் எச்சரிக்கை கொடுத்தாங்க, இருபத்தி ரெண்டு கண்டிஷன் கொடுத்தாங்க, கேட்டிங்களா? காவல்துறை தான் ஐம்பது மீட்டருக்கு முன்னால் நின்று போகாதீங்க, போனால் அது கூட்ட நெரிசல் வந்துடும், ஸ்டாம்பேட் ஆயிரும்னு சொல்கிறாங்க, கேட்டிங்களா? உங்கள் உயிருக்கு பாதுகாப்பு வேணும்னா மட்டும் நீங்கள் காவல்துறை சொல்கிறத கேட்குறீங்க.
ம்.
மக்கள் உயிருக்கு பாதுகாப்பு வேணும்னு காவல்துறை சொல்லும்பொழுது நீங்கள் கேட்கலையே. மக்கள் உயிரை கொண்டுட்டையில் கொன்றதுக்கு காரணமாக இருந்தீங்க தானே இருந்தீங்க.
ம்.
அப்போ உங்கள் உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுருந்தோன்னா காவல்துறை சொன்னாங்கன்னு காவல்துறை மேலே பழியை போட்டு ஓடி போயிட்டீங்களே எல்லாரும்.
ஓகே.
ஒட்டுமொத்த தமாகவும் பதினாறு நாள் தலைமறைவாக இருந்தது. எந்த வரலாற்றில் ஏதாவது ஒரு கட்சி இருக்கா சொல்லுங்கள்? ஒட்டுமொத்த தவெகவும் தலைமறைவாக இருந்தது வரலாற்றில் எங்கேயாவது இருக்கா? அங்கே போய் என்னாச்சு, மூணு நாள் கழித்து குருமூர்த்தியை சந்தித்த பிறகு வீடியோ போடுறீங்க.
குருமூர்த்தி சந்திச்சாங்களா சார்?
ஆமாம், குருமூர்த்தி சந்தித்தது உண்மை.
ஆனா குருமூர்த்தி அதை மறுத்துட்டாரு.
மறு குருமூர்த்தி மறுக்கு குருமூர்த்தி சொல்கிறதெல்லாம் நீங்கள் எடுக்க முடியுமாங்க?
ஓகே.
குருமூர்த்தி எப்படிப்பட்ட ஆள்னு உங்களுக்கு தெரியாதா?
ம்.
தர்ம யுத்தம் நடத்தினார் ஓபிஎஸ், அவராக நடத்தினார் நம்ம நினச்சோம்.
ம்.
ஆனால் குருமூர்த்தி சொல்லி தான் நடத்தியிருக்காருன்னு ஆறு மாதம் கழித்து துக்ளக்கு விழாவில் சொன்னாரா இல்லையா குருமூர்த்தி?
சொன்னாரு.
அப்புறம் இதே இன்னொரு துக்ளக்கு விழாவில் சொல்லுவார், விஜய் என்கிட்ட வந்தார், என்னை வீட்டுக்கு வர சொன்னார், முத நாள் வந்து பார்த்தாங்க, விஜய் உங்களோட சந்திக்கணும்னு நினைக்கிறாருன்னு சொன்னாங்க, வீட்டுக்கு வர சொன்னேன் வீட்டுக்கு வர சொன்னேன் எங்கள் வீட்டுக்கு வ பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க, நான் போனேன், அங்கே பார்த்தேன், நான் தான் ஐடியா சொன்னேன், என்ன மறுநாள் வீடியோ போடுன்னு சொன்னேன், நான் தான் நீ அப்ளை பண்ணு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போ, உனக்கு சிபிஐ விசாரணை வாங்கி தந்து இந்த கேஸை ஊற்றி மூடிடுவோம், நீ பிஜேபி கூட நீ வந்துருன்னு சொன்னேன், அதே மாதிரி விஜய் வந்தார் அப்படின்னு ஒரு ஆறு மாதம் கழிச்சு சொல்லுவார்.
ம்.
என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க?
ஓகே.
குருமூர்த்தியெல்லாம் ஒரு நம்பகத்தன்மையான ஆளாங்க. அப்போ இது நடந்தது உண்மையா? நீங்கள் போய் அது அந்த பட்டினப்பாக்கம் ஓசானியா அப்பார்ட்மெண்ட்டுடைய சிசிடிவி எடுத்து பாருங்கள்.
ஓ.
லிஃப்ட்டில் சிசிடிவி எடுத்து பாருங்கள். விஜய் போனது லிஃப்ட்டில் இருக்கும், குருமூர்த்தி போனது லிஃப்ட்டில் இருக்கும், சிசிடிவி இருக்குது.
ம்.
அங்கே இருந்த மக்களை, அங்கே வசிக்கக்கூடியவர்களே சொல்கிறாங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணாங்கன்னு.
ம்.
இதுக்கு மேலே என்ன ஆதாரம் வேணும்? அதுக்கப்புறம் தானே நீ வீடியோ போடுற.
ம்.
இப்போ நீ எப்படிப்பட்ட தலைவன்? பதினாறு நாள் உன் உன் கூட இருந்த அத்தனை பேரும் தலை தற்கூரிகள் அத்தனை பேரும் தலைமறைவாக போயிட்டாங்க இல்லையா?
ம்.
அப்போ நீங்கள் என்ன ஒரு தலைமை பண்புள்ளவன்? இதையும் நம்பி ஒரு கூட்டம் தெரியுது அப்படின்னா, அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் வந்து தமிழகத்தில் இருக்குது அப்படின்னா அது எப்படிப்பட்ட ஒரு ஒரு தற்கொலை கூட்டமாக உருவாக்கி வச்சுருக்காரு அப்படின்றது நம்மளுக்கு நல்லா தெரியுது.
ஓகே. ஓகே.
சி விஜயனுடைய சினிமாவின் மூலமாக ரசிகர் பட்டாளம் உருவானது. அதானே சினிமாவில் என்னத்தை சினிமாவில் என்னத்தை பண்ணார் அவர்?
ம்.
டான்ஸ் ஆடினார், கவர்ச்சிகரமான டான்ஸ் ஆடினார், சரியா?
ம்.
அடுத்து என்ன பண்ணார்? வன்முறையை தூண்டக்கூடிய படங்களை நடித்தார், துப்பாக்கி கலாச்சாரத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணார், ரவுடி கலாச்சாரத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணார், போதை மருந்து கலாச்சாரத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணார், போதை கடத்தலை இன்ட்ரடியூஸ் பண்ணார். இதெல்லாம் செலிப்ரேட் பண்ணுற ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய ரசிகன் அதைத்தானே செய்வான்.
ம்.
எம்ஜிஆர் வந்து மக்களை பக்குவப்படுத்தினார். எம்ஜிஆரை ஃபாலோ பண்ண அத்தனை பேரும் வந்து நைன்டி பர்சன்ட் வந்து தண்ணி குடிக்க மாட்டான்,
சிகரெட் பிடிக்க மாட்டாங்க.
சீரடு குடிக்க மாட்டான், நேர்மையாக நடப்பான், தலைமை பண்போடு இருப்பான். அது எம்ஜிஆர் உருவாக்குன கூட்டம். அது பொது உடைமை சித்தாந்தத்தை உள்வாங்கினா, திராவிட சித்தாந்தத்தை உள்வாங்கினா, எம்ஜிஆர் கிரியேட் பண்ண கூட்டம்.
ஓகே. ம்.
எம்ஜிஆர் வாத்தியார்னு ஏன் சொன்னான்? எம்ஜிஆர் மக்களை பக்குவப்படுத்தினார். மக்களுக்கு அன்பு, பண்பு, பாசம், க தலைமை பண்பு எல்லாத்தையும் போதிச்சார். அதே மாதிரி வாழ்ந்தார், அதே மாதிரி நடந்தார், வள்ளலாக திகழ்ந்தார். நீ எதை போதிச்ச? நீ என்ன போதிச்ச? போதையை போதிச்ச, ரவுடிசத்தை போதிச்ச, துப்பாக்கி கலாச்சாரத்தை போதிச்ச, வன்முறை கலாச்சாரத்தை போதிச்ச உன் படத்துல இருந்து. அப்படித்தான் அவன் தொண்டன் இருப்பான், உன்னுடைய ரசிகன் இருப்பான்.
ம்.
நீ வந்து பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாடின இல்லை, நீ ஒரு டிக்கெட்டுக்கு ஆயிரம் ரூபா வாங்கினவன் தானே.
ஆமா.
பாட்டிலுக்கு பத்து ரூபா நீ பாடின, ஆனால் உன் படத்தில் வந்த டிக்கெட்டுக்கு நீ ஆயிரம் ரூபா வசூல் பண்ணவன் தானே.
சார், படம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருது. ஆனா தினந்தோறும் வந்து
வந்து வந்தான் வந்தான்னா தமிழ்நாடு முழுக்க ஒரு தடவை எத்தனை கோடி வசூல்? ஒரு ஒரு உச்ச நடிகர்னு சொல்கிறாரு, ஆயிரம் கோடி வசூல்னு சொல்கிறாரு.
ம்.
அப்போ அது பண்ணால் து தப்பு இல்லையா? படத்துக்கு ஆயிரம் ரூபா வசூல் பண்ணுறது தப்பு இல்லையா? அதுக்கு பேர் ஊழல் இல்லையா? சொல்லுங்கள். ஒரு தடவை ஒன்றாலும் ஊழல் ஊழல் தானே.
கண்டிப்பா சார்.
அப்புறம் நீ இது வரைக்கும் ரெண்டு மாநாடு நடத்தியிருக்க, ஏதாவது கணக்கு காமிச்சிருக்கியா மக்கள்கிட்ட?
ம்.
நீ அடுத்த ஊழலை பற்றி பேசுகிறீங்களா? ஊழலில் எந்த கட்சியாவது மிச்சம் மிச்சம் பண்ண முடியுமா?
இல்லை.
ஊழல் இல்லாத கட்சின்னு ஏதாவது ஒரு கட்சியை சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு கட்சியை சொல்லுங்கள், ஊழல் இல்லாத கட்சி, ஊழல் இல்லாத தலைவன், ஏன்னா ஒருத்தர் சொல்லுங்கள் பார்ப்போம். மக்களே காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போடுறான், அப்புறம் எப்படி ஊழலை பற்றி இவனுக்கு பேசுறதுக்கு அக்கறை இருக்குது சொல்லுங்கள்?
ம்.
ஊழல் தான் இந்த சமூகத்தினுடைய புறையோடி இருக்கக்கூடிய பிரச்சனையை, மெயின் பிரச்சனையை.
ம்.
அந்த ஊழலை கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒழிக்க முடியும். ஊழல் வந்து இன்றைக்கி நேற்று வந்ததில்லை. கி கிறிஸ்து பிறப்புக்கு முன்பே ரோமானிய பேரரசுலேயே ஊழல் இருந்திருக்கு.
ம்.
அந்த காலத்திலே ஊழல் இருந்திருக்கு. மகாபாரதத்தில் ஊழல் இருக்குது, இருக்கா இல்லையா?
ம்.
ராமாயணத்தில் ஊழல் இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருந்துச்சா இல்லையா?
ம்.
கம்பர் எழுதியிருக்காரா இல்லையா ஊழலை பற்றி?
ம்.
இருக்கா இல்லையா? வால்மீகி ராமாயணத்தில் இருக்கா இல்லையா?
ம்.
அப்போ ஊழல் என்பது வந்து புறையோடி போன சமூகத்தினுடைய புறையோடி போன ஒரு முடைநாற்றம் எடுத்த ஒரு பகுதி அது. அதை வந்து டிரான்ஸ்பரன்சியை கொண்டு வந்து அதிகமான ஒரு இ கவர்னன்ஸை கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைக்க முடியும்.
ம்.
இப்போ மோடி என்ன பண்ணிட்டாரு? ஊழலை வந்து மக்கள்கிட்ட பண்ணாமல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் முறையில் வந்து கார்ப்பரேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
கார்ப்பரேட் மூலமாக ஊழல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ஓகே.
கார்ப்பரேட்டு தான் அவனுக்கு ஆர்டர் வாங்கி கொடுக்குறாரு, வெளிநாட்டு கூட்டு போகிறாரு, வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி கொடுக்குறாரு. கார்ப்பரேட் அவருக்கு செலவு பண்ணுறான். எலக்ட்ரல் பாண்டு ஒன்று கிரியேட் பண்ணி சட்டப்பூர்வமான ஊழல் பண்ணிச்சுன்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிச்சா இல்லையா?
ஆமாம்.
அப்போ சட்டப்பூர்வமாக மோடி மாதிரி ஊழல் பண்ண தெரியணும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு.
ம்.
மோடி மாதிரி ஊழல் பண்ண தெரியலன்னு நீங்கள் மாட்டிட்டு தான் முழிப்பீங்க. மோடி அதை வச்சு தான் உங்களை சிபிஐயில் பிடிச்சி உள்ளே போடுவார், அதை வச்சு தான் இடியை வச்சு ரைட் பண்ணுவார். மோடி மாதிரி செயற்கை நுண்ணறிவு ஊழல் பண்ணுறதுக்கு நீங்கள் இப்போ புரிஞ்சுக்கோங்க, உங்களை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுங்க. சும்மா லோக்கலில் போயிட்டு ஊழல் பண்ணிட்டு பிரயோஜனம் இல்லை. அப்போ பத் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறது ஊழல் நீ சொன்னீங்கன்னா, டிக்கெட்டுக்கு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறிய, அது பேர் ஊழலாக என்னது?
ம்.
அந்த பணம் எங்கே போச்சு? இப்போ உன் டிக்கெட்டை உன் படத்தை வச்சு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா சம்பாதிச்ச உன் ரசிகர்கள் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? ஊழல் தானே இருப்பான்.
ம்.
அந்த ரசிகர்களை வச்சு கட்டமைக்கக்கூடிய ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சியாக இருக்கும்? ஊழல் ஆட்சியாக தானே இருக்கும்.
ஆமாம்.
அந்த ஆட்சி மூலமாக வரக்கூடிய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அமைச்சர்கள் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? ஊழலுக்கு பட்டவனாக தானே இருப்பான்.
ம்.
அப்புறம் என்ன நீ ஊழலை ஒழிக்க போகிற? கல்வி, தரமான கல்வி, தரமான மருத்துவம், தரமான சாலை வசதி, தரமான தண்ணீர் வசதி, தரமான போக்குவரத்து, இது எல்லாத்தையும் இதுதான் கொடுக்க முடியும்னு சொல்ல முடியும். இதுக்கு மேலே என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லக்கூடியவனை போய் இதுக்கு மேலே என்ன புதுசாக சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலன்னு ஒரு தலைவன் வந்து பேசுகிறாரு அப்படின்னா, அந்த புதுசாக உனக்கு ஒன்றுமே தெரியாத, கல்வியில் என்ன ப்ராப்ளம்னு உனக்கு தெரியல, மருத்துவத்தில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு உனக்கு தெரியல, சுகாதாரத்தில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியல, குடிநீர் வசதியில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியல, நதிநீரை பற்றி உனக்கு ஒரு அறிவும் கிடையாது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பற்றி உனக்கு ஒன்றும் தெரியாது, பொருளாதாரம்னா என்னென்னு தெரியாது.
ஆமாம். ம்.
ஒன்றுமே தெரியாதவனை போய் முதலமைச்சர் ஆக்குனா இந்த நாடு எங்கே போகும் சொல்லுங்கள்?
ஓகே.
நீ ஏன் ஒப்புதல் வாக்குமூலம் நாமக்கல்ல காலையில் கொடுத்தியா இல்லையா?
ம்.
கொடுத்தியா இல்லையா? நான் சந்திரமண்டலத்துக்கு ரோடா
சொன்னார். I T company கட்ட முடியுமா?
ஐடி கம்பெனி கட்டணும்.
ஐடி கம்பெனி ஆரம்பிக்க முடியுமான்னு கேட்குற. அமெரிக்காக்காரன் சந்திரமண்டலத்தில் IT company ஆரம்பிக்க போகிறான், ஸ்பேஸ் ரிசர்ச் பார்க் உருவாக்க போகிறான், எர்த்து மூன் மார்சஸை எக்கனாமிக் காம்ப்ளெக்ஸ்ன்னு அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு. அதுக்கு தானே எல்லாரும் இங்கேருந்து அனுப்பிட்டு இருக்கோம், அங்கே போய் ரிசர்ச் பண்ணணும்னு, மினரல்ஸ் எடுக்கணும்னு. மினரல்ஸ் எடுக்கிறதுக்கு இங்கேருந்து ஸ்பேஸ் ஸ்டேஷனை வச்சு மேலே வச்சு ஸ்பேஸ் ஸ்டேஷனில் ஆராய்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
ஒரு இளவும் தெரியல உனக்கு, சயின்ஸும் தெரியல, அறிவியலும் தெரியல, வரலாறும் தெரியல, அரசியலும் தெரியல, கல்வியை பற்றி ஒன்றும் தெரியல, இப்போ மருத்துவத்தை பற்றி ஒன்றும் தெரியல, எதுவும் தெரியல. நீ சினிமா நடிகன் என்ற ஒரு நடிகனை மட்டும் வச்சுக்கிட்டு உன் படத்தை வச்சு கொள்ளையடித்து சம்பாதிச்ச ரசிகர் கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீ வந்து ஆட்சி அமைக்க வரேன்ற, எதை பற்றியும் கற்றுக்க மாட்ற. உங்ககிட்ட ஒரு அறிவார்ந்த கூட்டமே இல்லை, எல்லாம் தற்கொலை கூட்டமாக இருக்குது, கள்ள சுரண்ட லாட்ரி கூட்டம் உங்ககிட்ட இருக்குது. இதை வச்சு நீ என்னத்தை நீ வந்து சாதனை பண்ணுவ? உன்னை நம்பி எப்படி பொதுமக்கள் ஓட்டு போட முடியும்?
ஓகே.
உன்னை நம்பி விஜய் என்ற நடிகனை பார்க்க வந்த பெண்கள் இன்னைக்கு செத்து போயிருக்கான். விஜய் என்ற நடிகனை பார்க்க வந்த குழந்தைகள் இன்னைக்கு உயிரை மாய்த்திருக்கிறது. அந்த குழந்தை என்ன படிச்சு பாவம்? இந்த ஐடி படிக்கிற பெண் பெண்கள், இந்த கற்றறிந்த பெண்கள் விஜய் என்ற ஒரு நடிகனை கணவனை விட விஜய் தான் எங்களுக்கு முக்கியம்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு பெண்கள் எதுக்காக பார்க்க வந்தாங்க? விஜயை பார்க்க வந்தாங்க, தன் அபிமான நடிகரை பார்க்க வந்தார்கள்.
ஆமா.
ஆனால் இந்த பெண்களுக்கும் இந்த குழந்தைகளுக்கும் தெரியாது, விஜய்கிட்ட இருக்கக்கூடிய கூட்டமெல்லாம் தற்குறி கூட்டம், விஜய்கிட்ட இருக்கக்கூடிய கூட்டமெல்லாம் வந்து எதுக்கும் கண்ட்ரோல் ஆகாத கூட்டம், யார் சொன்னாலும் கேட்காத கூட்டம்.
ம்.
மரத்தில் ஏறும், மட்டையில் ஏறும், டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறும், செவத்தில் ஏறும், ஏறி குதிக்கும். இந்த குதிக்கிற கூட்டத்தை வச்சுக்கிட்டு போய் பக்கத்தில் வச்சுருக்க விஜயை போய் பார்க்க போய் அந்த கூட்டத்தினாலேயே செத்து ஒளிஞ்சு நாற்பத்தோரு பேர் செத்து ஒளிஞ்சிட்டாங்க.
ம்.
ஒளிஞ்சிட்டாங்களா இல்லையா?
கண்டிப்பா சார்.
நாற்பத்தொரு பேர் அவுட்டு.
ம்.
அப்போ நாற்பத்தொரு பேர் அவுட்டுக்கு என்ன பதில்? யார் பதில்? என்ன பதில்? இந்த நாற்பத்தொரு பேருக்கு உயிருக்கு மதிப்பு கொடுத்து இது வரைக்கும் ஒரு இரங்கல் உண்டா விஜய்கிட்டருந்து?
ம்.
கொடிக்கம்பத்தை பாதியில் பறக்க விட்டியா? ஒரு இரங்கல் அறிக்கை பேசுனியா? குடும்பத்திற்கு இரங்கல் அறிக்கை கொடுத்தியா நீ? ஏதோ அருண்ராஜ் ஐ ஐஆர்எஸ் அனுப்பி வீடியோ காலில் பேசுனேன்ற. என்ன வீடியோ காலில் பேசி என்ன பண்ண? இருபது லட்சம் கொடுக்குறேனே, அது வரைக்கும் கொடுக்கல நீ. ஏன் கொடுக்கல? ஏன் இருபது லட்சம் தான் உன்னால் கொடுக்க முடியும்? உச்சபட்ச நடிகர் தானே நீ. ஆயிரம் கோடி சம்பளம் வாங்குறீங்களா வருஷத்துக்கு, அதை விட்டுட்டு தானே இங்கே வந்த. அந்த ஆயிரம் கோடி சம்பளம் வாங்கின சொத்து உன்ட்ட இல்லையா? ஏன் ஆளுக்கு ஒரு கோடி கொடுத்து நாற்பத்தோரு கோடி கொடுக்க முடியாதா உன்னால்? காயம்பட்ட இரநூறு பேருக்கு ஐம்பது லட்சம் கொடுக்க முடியாதா உன்ன உன்னால்? அப்போ நீ என்ன? அப்போ நீ எப்படிப்பட்ட எச்ச காக்காயில் எச்ச கையில் காக்காயை விரட்டாதவன் வந்து எப்படி வந்து ஒரு தலைவனாக முடியும்
ம்.
சொல்லுங்கள்?
ஓகே சார். ஆனால் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்ட பிறகு விஜய் அவர்களே தனியாக ட்வீட் போட்டதை நம்ம பார்த்தோம். நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க.
என்ன நீதி வெல்லும்? சிபிஐ மாற்றினோன்னு நீதி வென்றுமா?
ம்.
நீதி வென்றுச்சா? அப்போ உன் மேலே குற்றச்சாட்டு இருக்குன்றதை ஒத்துக்கிறேன் நீ. இந்த குற்றச்சாட்டு தமிழக அரசு அஸ்ராகாருக்கு தலைமையில் உருவாக்கப்பட்ட எஸ்ஐடி உன்னை வந்து விசாரணை பண்ணி சார்ஜ் ஷீட்டு ஃபைல் பண்ணி உன்னை வந்து குற்றவாளி கூண்டு A one Vijay, A two Aadhav Arjuna, A two Bussy Anand, A three Aadhav Arjuna இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டு உன்னை குற்றச்சாட்டு பண்ண பயந்து தானே நீ தலைமுறை இருந்தீங்க. எல்லா பேரும் பயந்தானே இருந்தீங்க.
ம் ஆமாம்.
இன்றைக்கி வந்து நீதி வெல்லும்னா என்ன அர்த்தம்? சிபிஐட்ட போனால் நீதி செத்து போயிரும்னு சொன்னது யார்? சிபிஐட்ட போனால் கேஸ் வெளியே வராதுன்னு சொன்னது யார்?
விஜய் சொன்னார்.
சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபி கண்ட்ரோலில் இருக்குன்னு சொன்னது யார்? விஜய் தானே.
ம் ஆமாம்,
விஜய் தானே சொன்னார் அந்த அஜித்குமார் கேஸில்.
சொன்னார்.
விஜய் தானே சொன்ன.
ம்
இப்போ எதுக்கு அங்கே போனேன்? சிபிஐட்ட போனேன். எங்களுக்கு தமிழ்நாட்டு ஒரு நீதிபதியை தலைமையாக கொண்டு எஸ்ஐடி அமைக்கணும்னு கேட்டது யார்? விஜய் தானே.
ம் ம்
அப்போ அதை தானே தமிழ்நாடு அரசு செஞ்சது. ஏன் இந்த தமிழ்நாடு அரசு மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி அங்கே போனா நீ அங்கே எதுக்கு போன? அப்போ நீ எதை வேண் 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 வேண்டும் என்று சொன்னையோ அதை வந்து வேணாம்னு சொல்கிற.
ஓகே.
இப்போ உனக்கு உனக்குன்னு பிரச்சனை வந்தோடனே அடுத்தவங்களுக்கு பிரச்சனை வந்தால் தமிழ்நாட்டில் சிஐடி எஸ்ஐடி அமைக்கணும், நீதிபதி தலைமையில் குழு அமைக்கணும், விசாரணை குழு அமைக்கணும்.
ம் ஓகே.
உனக்குன்னு பிரச்சனை வந்தால் மத்திய அரசு அமைக்கணும். என்ன கணக்கு? தமிழ்நாட்டில் ஓ மற்றவங்களுக்கு பிரச்சனை வந்தால் சிபிஐ எதுக்கு போகணும்? உனக்குன்னு பிரச்சனை வந்தால் சிபிஐக்கு நீ போகணும். இது என்ன ஸ்டாண்ட் அது?
ம் ஓகே.
அப்போ இவர் நீ வந்து எப்படிப்பட்ட ஒரு பச்சோந்தி என்பது தெளிவாக தெரிந்துவிட்டது.
ஓகே.
நீ தலைவன் மெட்டீரியல் கிடையாது, நீ ஒரு பச்சோந்தி மெட்டீரியல், நீ ஒரு கோழை, நீ வந்து ஒரு ஏமாற்றுக்காரன், நீ ஒரு கதை திரைக்கதை வசனம் நடித்து எழுதக்கூடிய வெறும் நடிகன் மட்டுமே.
ம்
வாழ்க்கையில் நீ நடிகன், அரசியலிலும் நீ நடிகன் தான் என்பது இன்னைக்கு நிரூபிக்கப்பட்டு விட்டது.
ஓகே.
உன் கூட்டம் நீ கிரியேட் பண்ணக்கூடிய கூட்டம் வந்து வச்சுக்கிட்டு உன்னைய மாதிரி ஒரு இந்த ஊழல் பண்ணுற கூட்டத்தை வச்சுக்கிட்டு உன்னைய உன் தொண்டர்களை எம்எல்ஏக்களாகவும் எம்பிக்களாகவும் மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர் ஆகிறதுக்கு பணம் வாங்கினார் உன் புஷி ஆனந்துன்னு குற்றச்சாட்டு யார் சொன்னது? அவங்க தானே சொன்னாங்க,
ஆமாம், கண்டிப்பாக.
அவங்க தானே சொன்னாங்க.
ஆமாம்.
அப்போ ஒன்றிய செயலாளர் ஆகிறதுக்கு உங்கள்கிட்ட பணம் கொடுத்து ஒன்றிய செயலாளர் ஆகிறவன் நாளைக்கு எம்எல்ஏ ஆன பிறகு பணம் பணம் வாங்காமல் எப்படி ஊழல் எல்லாம் பண்ணாமல் எப்படி ஆட்சி அமைப்பான், ஆட்சி வேலை பண்ணுவான்? சொல்லுங்க பாப்போம்.
ம்
நீ எப்படி ஊழலற்ற அரசாங்கத்தை கொடுப்ப? நீ எப்படி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்றா இருப்ப? திமுகவும் அதிமுகவும் செய்த இத்தனை நலத்திட்டங்களில் ஒன்றாவது ஒன்றால் செய்ய முடியுமா? சர்க்கார் படத்தில் எதை கொடுத்தன? ஃபேனை, மிக்சி, கிரைண்டர் எல்லாத்தையும் கொடுத்துன நீ கொடுத்தனே இல்லையா?
ஆமாம்.
அந்த ஃபேனு மிக்சி கிரைண்டரை கொடுக்க சொன்னது நான். யார்? ஜெயலலிதா அம்மாட்ட சொல்லி லேப்டாப்பு, ஆடு மாடு கோழி, ஃபேனு, மிக்சி, கிரைண்டரு இதெல்லாம் கொடுக்க சொல்லி திட்டம் வகுத்து கொடுத்தது நான்.
ம் ம்
நீ அதெல்லாம் கொடுத்தனே இல்லை, கொடுத்தனே இல்லை.
ம்
உன்னால் ஒரு இருபது லட்சம் சொன்னபடி உன் வாக்கை காப்பாற்ற முடிஞ்சதா? கொடுத்தியா நீ? நீ என்னைக்கு போய் என்னைக்கு மக்களை பார்த்து நீ போய் கொடுக்க போகிற? என்னைக்கு ஈமச்சடங்குல கூட இருக்காதவன் நீ யாரு என்னைக்கு இருக்க போகிற?
பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
மிக்க நன்றி. Thank you.